மச்சி, இதான் ஸ்கூலுக்கு வர நேரமா? ஏன் இவ்ளோ லேட்டு? மிஸ், எங்க அம்மா ஹாஸ்பிடல்ல இருக்காங்க மிஸ். அப்படியா? சரி சரி, நீ போய் உக்காரு. நீ ஹோம்வொர்க் செஞ்சியாடா? இல்ல மிஸ். சரி சரி போ. இன்னைக்கு ஏன் நமச்சி லேட்டு? எங்க அம்மா ஹாஸ்பிடல்ல இருக்காங்க மிஸ். சரி சரி போ, போய் உக்காரு. இன்னைக்கு ஏன் லேட்டு? அம்மா, உங்க அம்மா ஹாஸ்பிடல்ல இருக்காங்களா? ஆமா மிஸ். சரி நமச்சி, உங்க அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இவ்ளோ நாள் ஹாஸ்பிடல்லயே இருக்காங்க? பிரச்சனையா? எங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, அவங்க நல்லா தான் இருக்காங்க. அப்புறம் தினமும் உங்க அம்மா ஹாஸ்பிடல்லயே இருக்காங்கன்னு சொல்ற? ஓ அதுவா, எங்க அம்மா ஹாஸ்பிடல்ல நர்ஸா இருக்காங்க. வரட்டா? நர்ஸா? என்ன நெஞ்சழுத்தம், என்னையே இவ்வளவு நாள் ஏமாத்தி விட்டானே. டேய் நமச்சி, உன்னை படிக்க தானே சொன்னேன், அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. இப்படி படிக்காம இருந்தீனா உங்க அப்பா பாக்குற வேலையை தான் நீயும் பாப்ப. பரவாயில்ல மிஸ், எங்க அப்பா பெரிய இடத்துல தான் வேலை பாக்குறாரு. பெரிய இடத்துல பாக்குறாரா? உங்க அப்பா சுண்டல் விக்கிறதாவல்ல உங்க அம்மா சொன்னாங்க, நீ என்னமோ பெரிய இடங்கிற. ஆமா மிஸ், எங்க அப்பா சுண்டல் தான் விக்கிறாரு. ஆனா அத பீச்ல விக்கிறாரு. பீச் பெரிய இடம் தானே, அதத்தான் சொன்னேன். டேய் மணி, படிக்க தானடா சொன்னேன், தூங்கிக்கிட்டு இருக்க? தூக்கம் வந்துருச்சு மிஸ். கண்ணை மூடுறதால ஒரு பத்து பைசா உனக்கு கிடைக்குமாடா? எப்ப பாரு தூங்கிக்கிட்டே இருக்க. பத்து பைசா கிடைக்காது மிஸ், ஆனா கோடி ரூபாய் கிடைக்கும். கோடி ரூபாய் கிடைக்குமா? என்னடா சொல்ற? எங்க அம்மா தான் மிஸ் சொன்னாங்க, எங்க பாட்டி கண்ணை மூடிட்டா பல கோடி ரூபாய் சொத்து எங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனா எங்க பாட்டி தான் இன்னும் கண்ணை மூடவே மாட்டேங்குது. நானும் பொறுத்து பொறுத்து பாப்பேன், பாட்டி அதுவா கண்ணை மூடலைனா நானே மூடி விட்டுருவேன். ஹை, அப்ப கண்ணை மூடி கூட சம்பாதிக்கலாமா? மிஸ், எனக்கு இது இப்பதான் தெரியும். அறிவில்லாதவனே. Thank you miss. எதுக்குடா thank you சொல்ற? ஏன்னா நீங்க அறிவில் ஆதவன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் thank you சொன்னேன். அடே, உன்னை அறிவில் ஆதவன்னு சொல்லல, அறிவில்லாத முட்டா பையன்னு தான் சொன்னேன். திட்டுறத கூட புகழ்ச்சியாவே எடுத்துக்கிறானுங்களே. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஏன் மிஸ், அவங்களுக்கு இருமல் அதிகமா வருமா? என்ன? இல்ல சிறப்பு டானிக்கின்னீங்கல்ல, அதான் கேட்டேன். ஐயோ, அந்த சிறப்பு இல்ல, நான் சொன்ன சிறப்பு வேற. தினமும் ராத்திரி பத்து மணி வரைக்கும் படிக்கணும்னு சொன்னேன்ல, படிச்சீங்களா? மணி, படிச்சியா? மிஸ், நீங்க சொன்ன மாதிரியே விழுந்து விழுந்து படிச்சேன். அப்போ தலையில அடிபட்டு தலைவலி வந்துருச்சு மிஸ், அதனால தான் படிக்கல. ம்ம், சஞ்சய், நீ படிச்சியா?
மிஸ், கண்ணு மங்கலா தெரியுது மிஸ், அதனால படிக்கல.
டாக்டரை போய் பார்க்க வேண்டியது தானே? உடனே டாக்டரை போய் பாரு, சரியாயிரும்.
மிஸ், நான் டாக்டரை பார்த்தேன், அவரும் மங்கலா தான் தெரியுறாரு.
ஐயோ, பாக்குறதுன்னா அது இல்லடா, அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொன்னேன்.
ஓ, அப்படியா?
நமச்சி, நீ படிச்சியா? படிச்சேன் மிஸ். நேத்து பதினோரு மணி வரைக்கும் படிச்சேன். யாருக்கிட்ட புழுகுற? நேத்து பத்து மணிக்கு பார்த்தேன், உங்க வீட்ல லைட்டே எரியலையே. அது அது வந்து மிஸ், படிக்கிற ஆர்வத்துல லைட் போட மறந்துட்டேன் மிஸ். படிக்காம வந்துட்டு என்னென்ன சாக்கு சொல்றீங்க? நீங்கெல்லாம் உருப்படவே மாட்டீங்க. பாருங்க ஸ்டூடண்ட்ஸ், நம்ம நம்ம கிட்ட இருக்கிறத இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்து உதவணும்.
அப்படி கொடுத்தா என்ன ஆகும்?
நம்ம ஏழைகளுக்கு கொடுத்து உதவுனா அப்போ கடவுள் நமக்கு நிறைய கொடுப்பாரு.
அப்போ கடவுள் நேரடியா ஏழைகளுக்கே கொடுக்கலாம்ல? அதானே.
மிஸ், நீங்க சொல்றது உண்மைதான். எனக்கு கிடைக்கிறது எல்லாத்தையும் நான் மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுவேன். மத்தவங்களுக்கு ஷேர் பண்ண பண்ண எனக்கு நிறைய கிடைக்குது மிஸ். சூப்பர் நமச்சி, சூப்பர். நமச்சி, நீ அப்படி என்ன ஷேர் பண்ண? வாட்ஸ்அப்ல ஃபார்வர்டு மெசேஜ. அறிவு கெட்டவனே, கடவுள் உங்க முன்னாடி வந்து அறிவு வேணுமா பணம் வேணுமான்னு கேட்டா நீங்க எதை கேப்பீங்க?
பணம் தான் மிஸ் வேணும்னு கேப்போம். ஆமா ஆமா.
ஆமா ஆமா, பணத்தையா வேணும்னு கேப்பீங்க? நானா இருந்தா அறிவு தான் வேணும்னு கேப்பேன்.
அது சரி மிஸ், எங்கள்கிட்ட பணம் இல்ல, அதனால நாங்க பணத்தை கேக்குறோம். உங்கள்ட்ட இல்லாதத தானே நீங்க கேப்பீங்க.
அப்போ எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்றியா? இன்னைக்கு உங்களை சும்மா விட மாட்டேன். சும்மா எல்லாம் விட வேணாம், ஆளுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்து விடுங்க. இன்னைக்கு வாங்க போற அடிய மட்டும் பாருங்க.
மிஸ், எங்களை அடிக்காதீங்க. நாங்க மூணு பேரும் மாலை போட்டிருக்கோம்.
எந்த கோவிலுக்கு மாலை போட்டிருக்கீங்க?
பழனி மலை ஐயப்பன் கோவிலுக்கு.
அதனால சும்மா விடுறேன். என்ன, பழனி மலை ஐயப்பன் கோவிலுக்கா? ஏமாத்தி புட்டானுங்களே. நேத்து பிரின்சிபல் சார் என்ன கூப்பிட்டு சொன்னாரு, நம்ம கிளாஸ்ல தான் நிறைய பேர் ஃபெயில் ஆகுறாங்களாம், அதனால அடுத்த தடவையாவது உங்களை பாஸ் பண்ண வைக்க சொன்னாரு. அதான் பிரின்சிபல் சாரே சொல்லிட்டார்ல மிஸ், அப்புறம் என்ன, தப்பான ஆன்சர் எழுதுனாலும் எங்களை பாஸ் ஆக்கி விட்டுருங்க.
அதானே.
இவன் ஒருத்தன் அதான நொதானன்ட்டு ஒத்து உத வந்துருவான். இங்க பாரு, நல்லா எழுதுனாதான் நான் மார்க் போடுவேன். அடுத்த எக்ஸாம்லயாவது பாஸ் பண்ண ஏதாவது முயற்சி பண்ணுங்க.
மிஸ், நாங்களும் முயற்சி பண்றோம். ஆனா இந்த அழகு மீனா பிள்ளை நாங்க கேட்டா சொல்லியே கொடுக்க மாட்டேங்குது.
அழகு மீனா, அப்படியெல்லாம் இருக்க கூடாது. டவுட் கேட்டா சொல்லி கொடுக்கணும், புரியுதா? மிஸ், டவுட் கேட்டா சொல்லி கொடுக்கலாம், ஆனா இவங்க எக்ஸாம் ஹால்ல வந்து ஆன்சர் சொல்லி கொடுக்க சொல்றானுங்க.
போட்டு விட்டுட்டாளே.
அடச்சி, பாருங்க, எக்ஸாம்ல ஃபெயில் ஆறதுக்கு என்ன காரணம்னு யோசிங்க. நீங்களே சொல்லுங்க, ஏன் ஃபெயில் ஆகுறீங்க? அதுக்கு என்ன காரணம்?
எக்ஸாம் தான் காரணம்.
என்ன?
ஆமா மிஸ், நீங்க எக்ஸாம்னு ஒண்ணு வைக்கிறதால தானே நாங்க ஃபெயில் ஆகுறோம். நீங்க எக்ஸாமே வைக்கலனா நாங்க ஏன் ஃபெயில் ஆக போறோம்? இனி நம்ம கிளாஸ்ல எவனுமே ஃபெயில் ஆக கூடாதுன்னா பிரின்சிபல் சார் கிட்ட சொல்லி எக்ஸாம ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. அதான் ஒரே வழி.
அட பைத்தியங்களா, ச்சே. ஒண்ணுக்கு அடுத்து என்ன வரும்?
மிஸ் ரெண்டு.
ரெண்டுக்கு அடுத்து
தண்ணிய ஊத்திட்டு கழுவிட்டு வந்துட வேண்டியதுதான்.
அடே மணி, நான் நம்பர்ஸ பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எதை சொல்ற? கிளாஸ்ல இப்படி எல்லாம் பேசலாமா? சொல்றா, பேசலாமா?
மிஸ், பேசலாமா பேசக்கூடாதான்னு உங்களுக்கும் தெரியலையா? நான் வேணா பிரின்சிபல் சார் கிட்ட போய் கேட்டுட்டு வந்துடட்டுமா?
காண்டேத்தாத, பேட் வேர்ட்ஸ கிளாஸ்ல பேசக்கூடாது. மிஸ், பேட் வேர்டுன்னு சொல்லி இப்போ நீங்க தான் பேட் வேர்டு பேசியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
அடே, பேட் வேர்டுன்னு சொல்லலாம்டா, ஆனா பேட் வேர்ட்ஸ தான் சொல்லக்கூடாது. புரியலையே, இப்போ பேட் வேர்ட்ஸ பேசலாமா பேசக்கூடாதா?
மிஸ், எந்தெந்த பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாதோ அதையெல்லாம் வரிசையா சொல்லுங்க, நாங்க நோட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்பதானே இத பேசக்கூடாதுன்னு எங்களுக்கும் தெரியும்.
அதான் சரி. அடே, கெட்ட வார்த்தைய என் வாயாலேயே சொல்ல வைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் பெஞ்ச் எல்லாம் வெளியில போ. ஓகே.
ஓகே.
எதுக்குடா இப்ப பெஞ்ச தூக்கிட்டு வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் பெஞ்ச் வெளியில போன்னு நீங்க தானே சொன்னீங்க. பெஞ்சுக்கு கால் இல்லைல, அதான் நாங்க தூக்கிட்டு வந்தோம்.
இனி இந்த கிளாஸ் பக்கம் வரவே மாட்டேன்.
இப்படிதான் வருஷம் பூரா சொல்லிட்டு போறீங்க, ஆனா அடுத்த நாளே பிடி பீரியடையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறீங்க.
நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்ததுக்கு இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் தான் காரணம். அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அழுகுறீங்களா? அழுங்க அழுங்க, நல்லா அழுங்க. நான் எத்தனை தடவை படிங்க படிங்கன்னு தலப்பாட அடிச்சுக்கிட்டேன். என் பேச்ச நீங்க கேட்கவே இல்ல. இப்போ ஃபெயில் ஆனதுக்கு மூணு பேரும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? மிஸ், நாங்க ஒன்னும் ஃபெயில் ஆனதுக்காக அழுகல.
ஃபெயில் ஆனதுக்கெல்லாம் அழுகிறதுக்கு சின்ன பசங்களா நாங்க? இந்த எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா என்ன, ரீ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிருவோம். அதானே?
அப்புறம் எதுக்குடா இப்போ அழுதுகிட்டு இருக்கீங்க?
எங்க ஃப்ரெண்ட் எல்லாம் பிரிய போறோம்ல மிஸ், அத நினைச்சு தான் அழுதுட்டு இருக்கோம். இனிமேட்டு நாங்க மூணு பேரும் ஒண்ணா ஒரே பெஞ்ச்ல உட்கார முடியுமா? அத நினைக்க நினைக்க தூக்கம் தொண்டைய அடைக்குது மிஸ். அதான் புண்பட்ட மனச அழுது ஆத்திக்கிட்டு இருக்கோம்.
இந்த பரதேசி நாய்க பட்டும் திருந்தலையா? டுவெல்த் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வாழ்க்கைய தீர்மானிக்க போறதே டுவெல்த் தான். அதனால எப்படியாவது கஷ்டப்பட்டு டுவெல்த்ல நல்ல மார்க் எடுத்துருங்க. அப்புறம் காலேஜுக்கு போய் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். என்னடா காலேஜ்ல ஜாலியா இருக்கலாம்னு சொன்னாங்க, பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
ஆமாடா, cycle test, coaching class, assignment, practical note, viva question, internal mark, semester arrear. ஜாலியே இல்லையேடா, காலேஜ் லைஃப் ஜாலியாவே இல்ல.
பாருங்க, காலேஜ்ல மட்டும் நல்லா படிச்சு அரியர் இல்லாம பாஸ் ஆகி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா போதும். அப்புறம் நீங்க ஜாலியா இருக்கலாம். ஆஹா. மணி, டைமுக்குள்ள வேலைய முடிக்க சொல்லி படுத்துறாங்கடா.
ஆமாண்டா, டீம் லீடர் வேற திட்டுறான், மேனேஜர் அதுக்கு மேல திட்டுறான். வாழ்க்கையவே வெறுத்துட்டேன்டா.
டேய், கொஞ்ச நாள் பல்ல கடிச்சிட்டு வேலை பார்த்துட்டு பணத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம்டா. மணி, சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால்னு எல்லாம் வந்துருச்சு. இனி எங்கிட்ட இருந்து ஜாலியா இருக்குது?
ஆமாண்டா, பணத்தை சேர்க்கறதுக்குள்ளேயே வயசாயிருச்சு. ஆனா ஒண்ணே ஒண்ணுடா, வாழ்க்கையில ஜாலியாவே இருக்க முடியாது. அப்புறம் ஜாலியா இருக்கலாங்கிற நம்பிக்கையோட வாழ்க்கைய ஓட்டிட வேண்டியதுதான்.